நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், ஆடி மாத ராசி பலன்கள் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை முப்பத்தோரு நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. நாலாம் தேதி ஆடி நாலு பௌர்ணமி திதி, ஆடி பத்தொம்போது அமாவாசை திதி வருகிறது. தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கிய இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆடி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா அப்படிங்கிற ஒரு நிலை. அதாவது காலம் கிரகங்கள் கையில். கிரகங்கள் சாதகமாக இருந்தால் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். கிரகங்கள் பாதக பாதகமான சஞ்சார நிலையில் இருந்தால் உங்களுக்கு தொந்தரவுகள், பிரச்சனைகள் வரக்கூடும். ஸோ நேரம் நல்ல நேரமா அப்படின்னு பார்க்கும்பொழுது கிரகங்களுடைய சஞ்சார நிலையை கையில் எடுக்கணும். சனி பகவான் பொறுத்தவரையிலையும் மூணாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான் என்றாலும் கூட அவர் வக்ரம் பெற்றிருப்பதால் மூணாம் வீட்டு பலனை செய்ய மாட்டார். ரெண்டில் இருந்தால் என்ன செய்வாரோ அதை செய்வார். அப்போ ரெண்டில் இருந்தால் ஏழரை சனி, குடும்பஸ்தானத்தில் சனி, வாக்குஸ்தானத்தில் சனி. அப்போது பிரச்சனைகளை தருவாரா? கண்டிப்பாக தருவார். அப்போ இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ரம் நூற்றி நாற்பது நாள் வக்ரம் அடையுது பாருங்கள். இந்த நூற்றி நாற்பது நாளும் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு காரியம் கைகூடுமா அப்படின்னா கேள்விக்குறி தான். நல்லா போயிட்டு இருந்ததுங்க, என்னன்னு தெரியல, திடீர்னு அப்படியே ஸ்டபனாக நின்று போச்சு, கடப்பில் போட்ட மாதிரி ஆகிப்போச்சு. எந்த ஒரு காரியமும் கைகூடி வரலங்க. குடும்பத்தில் சண்டை வருது, சச்சரவு வருது, பிரச்சனை வருது, பிரிவினை வருது. அது மட்டும் இல்லை, கொடுக்கல் வாங்கல் ஸ்மூத்தாக இருந்தது. இப்போ கொடுக்கல் வாங்கலே பிரச்சனையாக இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது.
அப்போ சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இல்லை, பாதகமாக இருக்கிறார். அப்போ சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு தீபம் ஏற்றிட்டு வாங்க. ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். அது மட்டும் இல்லை, இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு எதிர்ப்பாக இருப்பார்கள். இந்த பிரயாணம், தூர தேச பிரயாணத்துக்காக நீங்கள் காத்துட்டு இருந்தவங்க உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கைகூடி வராது. எடுத்த காரியங்கள் டிலே, ரொம்ப டிலே ஆகுதுங்க. முயற்சி ஸ்தானம் சரியாக இல்லை. நல்லா தான் முயற்சி எடுக்கிறோம், ஆனால் முயற்சி எடுவது சரியாக சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. சரி, நேரம் நல்ல நேரமா அப்படின்னா அந்த சனியினுடைய நிலையை வச்சு சரியில்லைன்னு சொல்லலாம். அப்போ குரு அவரும் போய் ஆறில் இல்லை உக்காந்துட்டாருங்க. குரு வந்து ஆறாம் இடத்துல குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. அப்போது ஸ்தான பலமா என்று சொன்னால் ஸ்தான பலம் இல்லை. சரி, அப்போது வந்து உங்களுக்கு பார்வை பலத்தால் நல்லது நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து குரு பார்வை கோடி நன்மை. பத்தாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். சூப்பர். பத்தாம் இடத்துல கேது இருந்து இது நாள் வரைக்கும் தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, கேது இருக்கிற இடத்த சுருக்குவார், எச்சரிக்கையாக இருங்கன்னு சொன்னோம். ஆனால் இப்போது அதே கேது அங்கே தான் இருக்கார். ஆனால் இப்போ குரு பார்க்கறது சிறப்பு. அப்போது குரு பார்வை கோடி நன்மை. அப்போ தொழிலில் நம்பி கடன் வாங்கி தொழில் தொழிலில் போடலாம். தொழில் விருத்தி அடையுமா அப்படின்னா தொழில் விருத்தி அடையும். இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாமா? தாராளமாக ஓப்பன் பண்ணலாம். ஸோ சிறப்பான காலம், அற்புதமாக இருக்குது உங்களுக்கு. தொழிலில் அமோக வளர்ச்சி. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு தொழிலில் வந்து ஒரு அமோக வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்த்ததை விட வளர்ச்சிகள் இரட்டிப்பாக இருக்கும். நல்ல வருமானங்கள் இருக்கும். சந்தோஷங்கள் இருக்குமா அப்படின்னா சந்தோஷமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது, சந்தோஷமாக மேலதிகாரி சக ஊழியர்கள் டார்ச்சர் இல்லாமல் கௌரவமாக மற்றவர்கள் பாராட்டக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு வந்து நிர்வாகமே பாராட்டும். அந்த அளவுக்கு அற்புதமான காலம், சிறப்பான காலம்.
இல்லை நான் படித்து முடிச்சிருக்கேன், வேலைக்கு போகலாமா இல்லை தொழில் பண்ணலாமா, ஒரு ஜோசியர்கிட்ட அணுகி எது உங்களுக்கு சிறப்பாக வரும்னு பார்த்து அதில் நீங்கள் இறங்கலாம். கடைகண்ணி வைக்கலாமா இல்லை தொழில் பண்ணலாமா, பண்ணலாம். இல்லை உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணால் எந்த துறையில் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகி வேலைக்கு ஜாயின் பண்ணுவீங்க. ஸோ அப்போ தொழிலில் மேன்மை இருக்கும், உத்தியோக மேன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தொழில் உத்தியோகம் நல்லா இருந்தால் ரெண்டாம் இடம் சிறப்பாக தான் இருக்கும். ரெண்டாம் இடம் நல்ல பண வரவு இருக்கும். என்னங்க ரெண்டில் சனி இருக்குன்னு சொல்கிறீங்க, அவர் சனி அவருடைய வேலையை செய்வார். மூணில் இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றதால் ரெண்டாம் இடத்து வேலையை எடுத்து செய்வார், பிரச்சனையை கொடுப்பார். ஆனால் குரு பகவான் அவர் அவருடைய வேலையை, அவர் சுப வேலையை அவர் கண்டிப்பாக செய்வார். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஃப்ளரிஷ் ஆகி, ஆனால் இவ்வளோ நாளாக எங்கேப்பா இருந்த, உங்கள் திறமை எங்கேப்பா ஒளிஞ்சி இருந்தீங்க, இவ்வளோ திறமையாக இருக்கே அப்படின்னு பாராட்டுதல் கூடக்கூடிய அளவுக்கு நீங்கள் உங்கள் திறமை வெளிப்பாடாகும், பளிச்சிடும். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கும் ரொம்ப அற்புதமான நேரம். இது நல்லா இருக்குது, ஒன்றும் குறை கிடையாது. ஆனால் சனி ரெண்டில் இருப்பதான ஒரு நிலை இருக்கிறதால பொருளாதார ரீதியாக சிறப்பாக நல்ல பண வருவாய் வந்தாலும் கொடுக்கல் வாங்கல் வச்சிக்க வேண்டாம், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. சனி வக்ரம் பெற்றது சிறப்பல்ல, சாதகமல்ல. அப்போ நீங்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கனாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும். எச்சரிக்கை தேவை. நாலில் ராகு இருக்குது பாருங்கள், மா மாத்திருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அங்கே போய் ராகு உட்காந்துருக்கார் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவார் ராகு? இருக்கிற இடத்து பிரம்மாண்டத்தை பண்ணுவார். வீடு வாங்கலாமான்னு நினைப்பீங்க, ஒரு முப்பது லட்ச ரூபாயில வீடு வாங்கலான்னா கடைசியில் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு கொண்டாந்து விடுவார். இல்லை வண்டி வாங்கணும், கார் வாங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க, அதுவும் அப்படி தான், டபுள் the rate. உங்களுக்கு பத்து லட்ச ரூபா, இப்போ அஞ்சு லட்ச ரூபாயில கார் வாங்கலாம்னு பார்த்தா பத்து லட்ச ரூபாயில கொண்டாந்து விடுவார். பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும். அவங்கள சாதாரண நிலையில் படிக்க வச்சா போதும், எங்கே இருந்தாலும் நல்லா படித்து வருவாங்கன்னா. ஆனால் அவங்க வெளிநாட்டுக்கு போய் பெரிய கல்வி படிக்கணும், பெரிய இன்ஸ்டியூஷனில் சேர்க்கணும்னு நீங்கள் அடம்பிடிச்சு படிக்க வைப்பீங்க, அவங்களும் நல்லா படிப்பாங்க. அப்போது உங்கள் சக்திக்கு மீறி நீங்கள் செலவு பண்ணக்கூடிய சூழல் இருந்தாலும் பிள்ளைகளுடைய நிலையும்
ஆ சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நாலில் ராகு இருக்கிறது தாய்க்கும் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். தாய் தாய் வழி சொந்தங்களும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். எச்சரிக்கையோடு இருக்கணும். இந்த அஞ்சாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்துக்கு போயிட்டார். அப்போது குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் இருக்கா அப்படின்னா குருவோடு சேர்ந்திருக்கார். அப்போது குலதெய்வத்தை நீங்கள் எந்த அளவுக்கு வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு நன்மைகள் பயக்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பூர்வீகத்தில் இருந்து நல்ல காசு பணங்கள் சம்பாத்தியம் கிடைக்கும். அதனால் வருமானம் இருக்கும். பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, காலி இடமா இருக்கும். நீங்கள் அந்த இடத்த இடத்த வாடகை கொடுங்க, காலி இடத்த நாங்கள் ஒரு வண்டி வாகனம்லாம் வச்சுக்கணும்னா அதுக்கு நல்ல ஒரு மாதம் ஒரு வருமானம் வரும், நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக. அப்படி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறப்பான ஒரு அமைப்பு. குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. ஏழாம் இடத்த அதிபதி எட்டுக்கு போய் போகிறது நல்லது தான், ஒன்றும் குறை கிடையாது. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். ஒன்று அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைச்சி அதில் ஒரு வருமானம். இல்லை அவங்க அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். மொத்தத்தில் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் உங்களை பொறுத்தவரையிலையும் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்க எல்லாருக்கும் சிறப்பான காலம். சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு ஒரு பொற்காலம். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கலைத்துறை, சினிமா துறையில் பணியாற்றக்கூடிய டெக்னீஷியன்லேருந்து சின்ன லைட் பாய் வரைக்கும் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லணும். இந்த ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கிறார். தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், தந்தைக்கு தந்தையால் செலவினங்கள் ஏற்படும், தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி செலவினங்கள் வந்தாலும் உங்களுக்கு சுப செலவே வரும். என்னன்னா செவ்வாய் பா பன்னெண்டாம் வீட்டை குருவோடு சேர்ந்து பார்க்குறதால ஏதாவது வீடு வாங்குறீங்க, மனை வாங்குறீங்க, தோட்டம் வாங்குறீங்க, துறவு வாங்குறீங்க, அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறத இதில் காட்டுது. அது செலவினங்கள் சுப செலவாக இது அமைகிறது. மொத்தத்தில் இந்த ராசி அன்பர்களுக்கு பதினெட்டு, பத்தொம்போது, இருபது இந்த மூன்று நாளும் சந்திராஷ்டம நாள் இருக்குது. இந்த சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை உங்களுக்கு தானாக குறைஞ்சிடும். ஏன்னா வருமுன் காப்போன்ற மாதிரி எதையும் நீங்கள் வந்து ஏதோ பிரச்சனை வருது அப்படின்னு நம்ம அலர்ட்டாக இருக்கணும்னு சொன்னால் பிரச்சனையே நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு நிலை தான். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலும் இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு
எச்சரிக்கை தேவை. துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை வணங்குங்கள். மற்றபடி தொழில் சிறப்பாக செல்லும், உத்தியோகம் சிறப்பாக செல்லும், வருமானம் அமக்கலமாக இருக்கும். சந்தோஷமாகத்தான் இருப்பீர்கள். ஆனால் சில சங்கடங்களையும் சந்திப்பீர்கள், பிரச்சனைகளையும் சமாளிப்பீர்கள் என்று சொல்கிறோம். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.